Assalamu alaikum and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another video. இன்றைக்கி நம்ம முட்டை பப்ஸ் எப்படி செய்யலான்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த வாட்டி ரமலான் மாதத்தில் நோன்பு வாளிங்களுக்காக இஃப்தியார் ஸ்பெஷலாக இந்த மாதிரி முட்டை பப்ஸ் செஞ்சு கொடுங்க. இதை ஈஸியாக கடையில் கூட வாங்கிக்கலாம். பட் என்ன தான் இருந்தாலும் நம்ம ஹெல்த்தியாக வீட்லேயே வந்து நோம்பாளிங்களுக்காக செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து குட்டீஸ் வரைக்கும் இது விரும்பி சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் தான், மாவு பிசைஞ்சு வைக்கிறதுக்கு மட்டும்தான் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி பேக் பண்ணுறதுக்கும் ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கும் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ டிலே பண்ணாமல் நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ நான் இந்த கப்லேருந்து ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இது அரௌண்ட் முந்நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு இருக்கும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து சப்பாத்தி மாவுக்கு பரோட்டாக்கெல்லாம் எப்படி பிசைஞ்சு வைப்போம் நல்லா டைட்டாக, ஸோ அந்த மாதிரி வந்து தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சு வச்சதை ரெண்டாக வந்து டிவைட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பார்ட்ஸாக, ரெண்டுமே ஒரே ஈக்குவல் சைஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து மைதா டஸ்ட் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தின்னாக வந்து ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு பார்ட் இருக்குல்ல, அதுவும் அதே சைஸ்க்கு நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ரெண்டுத்தையும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பட்டர் அப்ளை பண்ணணும். ஸோ எத்தனை பேருக்கு இந்த முட்டை பப்ஸ் எப்படி செய்வாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பட்டர் நல்லா சாஃப்டாக இருக்கணும் நார்மல் டெம்பரேச்சரில். அப்போ தான் இந்த மாதிரி தடவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைக் நம்ம இந்த க்ரீமெல்லாம் இருக்கும்ல, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போது இந்த பக்கம் ஒரு மடித்து அந்த பக்கம் ஒரு மடிப்பு. ஸோ மடிக்கிறதுக்கு மடிச்சிருக்கோம்ல, அதுக்கு மேலேயும் நம்ம வந்து பட்டர் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டருக்கு பதிலாக வந்து கீ கூட அப்ளை பண்ணிக்கலாம். பட் இது வரைக்கும் நான் கீ அப்ளை பண்ணி செஞ்சது கிடையாது. ஸோ நீங்கள் பட்டர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லது உங்களுக்கு, எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி மடித்தாச்சு, எல்லா பக்கமும் மடித்து லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணி ஒரு பட்டர் பேப்பரில் வந்து இதை நல்லா ரேப் பண்ணிக்கோங்க. ரேப் பண்ணிவிட்டு இது ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கணும். கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ப்ராசஸை மூணு வாட்டி செய்யணும். ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கும். பட் வந்து டக்குன்னு முடிஞ்சிரும் இது. நம்ம அது வீ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம மற்ற வேலைகள் பார்க்க வேண்டியது தான். கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் சேம் அதே ப்ராசஸ் தான். சாஃப்டான பட்டர் வந்து நம்ம மடிப்புல அந்த ஒரு ஒரு மடிப்புக்கும் பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் மைதாவும் டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து லாஸ்ட்டு மூணாவது வாட்டி நான் வந்து எடுத்து ரோல் பண்ணி பட்டர் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் டைம் லாஸ்ட்டாக வந்து ஒரு வாட்டி ஃபோல்ட் பண்ணி எடுத்தாச்சு. இது இப்போ ஒரு மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கணும். ஸோ இது நல்லா வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற வரைக்கும் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் ரொம்ப சிம்பிளாக தான் ரெடி பண்ணிக்க போகிறோம். ஆல்ரெடி முட்டை வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சாச்சு, நல்லா ஆறட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன் டீஸ்பூன். இந்த மசாலா பார்த்திங்கன்னா ரொம்பவும் வதங்கி வரணும்லாம் அவசியம் இல்லை, கொஞ்சம் நேரம் வதங்கினாலே போதும். கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கணும் உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கு. இப்போ வந்து பவுடர் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள் இதெல்லாம் ஒரு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு அக்கார்டிங் நீங்கள் சேர்த்துக்கலாம். அண்ட் இது கூட வந்து ரெண்டு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத நல்லா தூளாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அப்போ ஃபைனலாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஸ்டஃபிங் வந்து இவ்வளோ தான் ரெடி ஆகிடுச்சு. ஒரு வேளை நீங்கள் முட்டை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோவோ இல்லை உங்கள் உங்களுக்கு எந்த வெஜிடேபிள் பிடிக்கும், எது அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த டோவை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி இது வந்து ஃப்ரிட்ஜில் எடு ரெஸ்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை ஃபைனலாக வந்து நல்லா ரோல் பண்ணிக்கலாம். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் கனமாகவும் இல்லாமல் இதை ஒரு நார்மலாக நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ரோல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், வேஸ்டேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ நடுவில் நான் கட் பண்ணியிருக்கேன்ல, வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியே நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒன்று நிறைய நல்லா பெரிய ஸ்லைஸாக வந்து வேணும் அப்படின்னா ஒன்றுலேயே ரெண்டு கட் மட்டும் போடுங்க. நான் கொஞ்சம் குட்டி குட்டியாக செய்கிறேன், அதனால் வந்து கொஞ்சம் நிறைய பீசஸ் மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணிக்க வேண்டியது தான். நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி இந்த மாதிரி கூட ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் விற்கிறோம்ல அந்த மாதிரி ஒரே ஒரு ஃபோல்ட் மட்டும் நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், ஃபோல்ட் பண்ணி எல்லா பப்ஸும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எக் வாஷ் பண்ணிக்கோங்க எல்லாத்துக்குமே. அந்த எக் வாஷ் பண்ணுறது மட்டும்தான் வந்து மேலே வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும் அந்த கோல்டன் கலரில். அண்ட் அதே சமயம் வந்து ஹார்ட் ஆகாமல் இருக்கும் எக் வாஷ் பண்ணோம் அப்படின்னா. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பேக் ஆகிடுச்சு ஒன் எயிட்டி டிகிரியில். கீழே எதுவும் பட்டர் பெப்பர் எதுவுமே வைக்கலை, அதுவாகவே நல்லா சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ ரொம்ப சூடாக இருந்துச்சு, இருந்தாலும் நான் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு, அதனால் வந்து லைட்டாக வந்து கட் பண்ணி சாப்பிட்டேன். ஸோ நோம்புக்காக தான் செஞ்சுருந்தேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா லேயர் லேயராக சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இஃப்தியார் விலாக் நம்ம சேனல் நிறையவே வந்துக்கிட்டு இருக்குது, நிறைய விலாகும் இருக்குது. உங்களோட ஃப்ரீ டைமில் ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். Thank you. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.